நக்கீர தேவர் அருளிய திருமுருகாற்றுப் படை என்னும் பழங்காலச் செந்தமிழ் இலக்கியம் ஒவ்வொரு நாளும் படித்தற்குரிய பாராயண நூலாகும். இப்புண்ணிய நூலை விரதமாகக் கொண்டு ஓதுவதால் தீவினைகள் அகலும், நல்வினைகள் கைகூடும் என்பது ஆன்றோர் துணிபு. இதனை பக்தி சிரத்தையுடன் படிப்பதால் குன்மம், காசம் முதலிய தொழுநோய்கள் தீரும் என்பதும் பேய் பைசாசங்கள் அகலும் என்பதும் அனுபவ உண்மை. இத்தகைய முழுப் பயனையும் பெற இச்சிறு நூலைப் பொருளறிந்தும் முருகனின் சிறப்பு இயல்புகளை உணர்ந்தும் ஓதுவது இன்றியமையாதது ஆகும். திருமுருகாற்றுப் படை. ஆற்றுப்படை என்பதற்கு வழிப்படுத்தல் என்று பொருள். பரிசு பெற்ற புலவன் ஒருவன் மற்றொரு புலவனை நோக்கி தனக்குப் பரிசளித்தவருடைய சிறப்புகளைக் கூறி அவனையும் அவரிடம் சென்று பரிசு பெறுமாறு வழிப்படுத்தும் நூல் ஆற்றுப்படை என்னும் பிரபந்தமாகும். திருமுருகாற்றுப் படை என்பது முக்தியைப் பெற்ற ஒருவன் அதைப் பெற விரும்பும் மற்றொருவனை முருகக் கடவுளை வீற்றிருக்கும் அறுபடை வீடுகளுக்கும் சென்று வழிபட்டு முக்தி பெறுமாறு வழிப்படுத்தலைக் கூறும் நூலாகும். அறுபடை வீடுகள். ஒன்று. tiruparangundram. இந்தப் படைவீடு மதுரைக்கு அருகில் உள்ளது. இங்குள்ள கோயில் கற்பாறையைக் குடைந்து ஆக்கியதாகும். முருகக் கடவுளுக்கு தேவேந்திரனின் மகளாகிய தெய்வ யானைக்கும் திருமணம் நிகழ்ந்த இடம் இத்தலம் என்பர். இரண்டு. திருச்சீரலைவாய். இந்த தலம் திருநெல்வேலிக்குத் தென்கிழக்கில் முப்பது கல் தொலைவில் கடற்கரையில் அமர்ந்துள்ளது. திருச்செந்தூர், திருச்செந்தில், ஜெயந்திபுரம் இவை இவ்வூரின் மறுபெயர்கள் ஆகும். தேவர்களது துன்பங்களைப் போக்கும் பொருட்டு சூரபத்மன் முதலிய அசுரர்களை முருகக் கடவுள் சம்ஹாரம் செய்த பிறகு கோயில் கொண்ட தலம் இது என்பர். திருவாவினன்குடி. இது இப்பொழுது பழனிமலை எனப்படுகிறது. இத்தலக் கோயில் பழனிமலையின் அடிவாரத்தில் உள்ளது. இங்கு முருகக் கடவுள் பாலசுப்பிரமணியர் கோலத்தில் வீற்றிருக்கிறார். மலைமீதில் பழனியாண்டவர் திருவுருவம் இருக்கின்றது. நான்கு. திருவேரகம். இத்தலம் கும்பகோணத்திற்கு மேற்கே மூன்று கல் தொலைவில் காவிரி ஆற்றின் வடகரையில் உள்ள சுவாமிமலை ஆகும். இங்கு எழுந்தருளியிருக்கும் முருகனுக்கு சுவாமிநாதன் என்று பெயர்.
தமது தந்தை சிவபெருமானுக்கு குரு சிஷ்ய முறையில் பிரணவத்தின் பொருளை முருகக் கடவுள் உபதேசித்த ஸ்தலம் இது என்பர். ஐந்து குன்றுதோறாடல். சென்னையிலிருந்து புகைவண்டிப் பாதை வழியாக மேற்கில் சுமார் ஐம்பது கல் தொலைவிலுள்ள திருத்தணிகை தலத்தையே இப்படை வீடு என்பர். இங்கு வள்ளியம்மையை முருகக் கடவுள் மணம் செய்து கொண்டதாக ஐதீகம்.